வணக்கம். gmbmayavaramvasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் அனுப்புகிற லிங்க்கு முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடியலன்னா விட்டுடுங்க. சில பேர் ஃபோனை போட்டு திட்டுறாங்க, சில பேர் வந்து வாட்ஸ்அப்பில் ஏதோ உலக அதிசயத்தை அவங்க கண்டுபிடிச்ச மாதிரி பழகுன நட்புக்கு கூட மரியாதை கொடுக்காம அவசரமாக அவசரமாக பேசி அனுப்புகிறீங்க. தயவு செய்து உறவுகளே, பல வருஷத்துக்கு முன்னாடி உங்களோட ஃபோன் நம்பர் நான் வாங்கியிருப்பேன். அது வாட்ஸ்அப்பில் குரூப்பில் இருக்கும், அதில் லிங்கில் நான் அனுப்புகிறேன். விருப்பப்பட்டால் பாருங்கள், விருப்பப்படலைன்னா விடுங்க. கோடி வீடியோ லட்சம் வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க அவங்கவுங்க. அவுத்து போட்டு ஆடுறது, அரை குறையாக ஆடுறது, காமெடிகளை பேசி டபுள் மீனிங்கில் பேசுகிறது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதையெல்லாம் விட்டுட்டு என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அதுக்காக நான் வந்து என்னோடய முயற்சியை விட்டுட மாட்டேன். இதோ பார்க்குறீங்களே, எங்கள் கிராமத்தில் மிகப்பெரிய ஒரு மிராசார் ராமூர்த்தி மிராசார்ன்ட்டு அவர் உழவடிக்கிறத, விவசாயம் பண்ணுறத எல்லாமே நான் வீடியோ பண்ணி போட்டிருப்பேன். ஒரு 30 நாளாக அவருக்கு மிகவும் உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்து பார்த்து தஞ்சாவூர், மயிலாடுதுறை எல்லாம் பார்த்தாங்க. அவரை வந்து சென்னைக்கு வர வச்சு ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் 2-3 நாளாக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிக்கு எழுந்திரிக்கும் போது திடீர் மழைங்க. வீட்டு வாசலில் சட சட சடன்னு அடிச்சுது. என்னடா இது மழை பெய்யுதுன்ட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்தா வெயில் அடிச்சுது. அப்படியே கிளம்பி நம்ம ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு வந்துட்டாங்க. வந்துட்ட பிறகு பார்த்தாக்க ஒரு மணி நேரம் பொறுத்து திரும்ப மழை. ஏன்னா எக்ஸ்ரே எடுக்க போகிறவங்க, ரத்த டெஸ்ட் கொடுக்குறவங்க, ரிசல்ட் வாங்குறவங்களாம் அங்கேயும் இங்கேயும் ஓடி அலமோதிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முதல் வருஷம் முதல் மழை இந்த ராமமூர்த்தி ஐயாவுக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா நேற்றுலாம் ரொம்ப கலப்பாக இருந்தாங்க. இந்த மழையை பார்க்கணுன்ட்டு ஆசைப்பட்டாங்க. மழையை வந்து பார்த்தாங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்க. நான் சொல்ல வர விஷயம் யாருக்கு புரியுதோ புரியலையோ, உண்மையாகவே என்னோட நட்புக்கு இலக்கணமாக என்னோட நட்பை வந்து மதிக்கிறவங்க என்னை புரிஞ்சிக்கணும், என்னோட சேனலை வந்து வைரலாக்கணும், என்னோட சேனலை வந்து புரிஞ்சு. இந்த ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் நான் ஒரு 40 வருஷமாக சென்னைக்கு வந்த காலத்துலேருந்து பல நோயாளிகளுக்கு எனக்கு நோய்வாய்ப்பட்டும் போது நான் வந்த காலங்கள்லாம் இருக்குது. என்னோட நண்பர்களுக்கெல்லாம் வைத்தியம் பண்ணி விட்ட காலங்கள்லாம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு இந்த ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் மிகவும் அற்புதமான ஒரு மருத்துவமாக, எங்கே பார்த்தாலும் சுத்த பத்தமாக, ரொம்ப எனக்கே நெகிழ்ச்சியாக இருக்குங்க. இப்படிப்பட்ட ஆஸ்பத்திரி இந்த அளவுக்கு சென்னையில் வந்து தரம் உயர்த்தப்பட்டு நல்ல ஒரு தகுதியான ஒரு மருத்துவமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் பல நாள் பல நேரங்களில் நான் வந்து ஆஸ்பத்திரியை பற்றி குற்றம் குறைகள்லாம் சொல்லியிருக்கிறேன். என்னோடய காணொலியில் கூட நான் போட்டிருக்கேன். ஆனால் இப்போ வந்து பார்க்கும்போது தான் இந்த மழையும் இந்த ஆஸ்பத்திரி இருக்கிற சுத்தம் பத்தமும் ரொம்ப அற்புதமான வேலைப்பாடு. அது ஏடிஎம்கே செஞ்சுதா திமுக செஞ்சுதாங்கிறது நான் வந்து ஆராய வரல.
தமிழ்நாடு மக்கள் எங்கிருந்து எங்கே வைத்தியம் பார்க்க போனாலும் மற்ற மாநிலத்திலிருந்து மற்ற மாவட்டங்கள்லேருந்து இங்கே ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு வந்து வைத்தியம் பார்க்குறாங்க பாருங்கள். அவ்வளோகானு இங்கே உள்ள டாக்டர்ஸ்லாம் உடனுக்கு உடன் எல்லா பரிசோதனையும் பண்ணி அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கொடுக்குறாங்கங்கிறது மனசுக்கு ஆறுதலான ஒரு விஷயம். பல பேர் பல விதமாக பேசுவாங்க, ஆனால் நான் சொல்கிறது ஒரே விதம்தான். இந்த டிவியில் உக்காந்துக்கிட்டு இந்த கலாச்சாரம், மதம், ஜாதி இதையெல்லாம் தூண்டி விட்டு இதையெல்லாம் வந்து ஒரு பேசு பொருளாக்கி அப்பப்போ அங்கங்கே கலவரங்கள், அப்பப்போ வந்து பிரச்சனைகள் பண்ணுற ஜாம்பவான்கள் இருக்காருங்களா, அரசியல் தலைவர்கள் டிவியில் உக்காந்து டிவி சேனலை நோண்டிக்கிட்டு டிவி சேனலை பார்த்துக்கிட்டு விவாதம் மேடைன்னு ஒன்று வச்சுக்கிட்டு பேசுகிறாங்களே, அந்த மாதிரி மக்களை, அந்த மாதிரி மனிதர்களை இந்த ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கும் KMC மருத்துவமனைக்கும் வர சொல்லுங்க. இங்கே எத்தனை ஜாதி, எத்தனை மதங்கள், எத்தனை வைத்தியங்கள், என்னென்னலாம் பண்ணுறாங்கங்கிறது கண்கொள்ளா காட்சிங்க. ஹோட்டலுக்கு போனால் ஜாதி பார்க்க மாட்டோம், சினிமாவுக்கு போனால் ஜாதி பார்க்க மாட்டோம், பஸ்ஸில் ஏறினா ஜாதி பார்க்க மாட்டோம், ட்ரெயினில் ஏறினா ஜாதி பார்க்க மாட்டோம், ஆஸ்பத்திரியில் பார்த்தோன்னா மதம் கிடையாது, ஜாதி கிடையாது. யாரோ எங்கேருந்து வந்து ஒன்றா உக்காந்து மருத்துவம் பார்த்துக்கிட்டு அந்த டாக்டர் சொல்கிற வழிமுறைகளை கேட்டுட்டு இங்கே கொடுக்குற உணவுங்க, அவிச்ச முட்டை கொடுக்குறாங்க, வாழைப்பழம் கொடுக்குறாங்க, வெள்ளரி பிஞ்சு கொடுக்குறாங்க, அது தயிர் சாதம், சாம்பார் சாதம். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த அவிச்ச முட்டையை ஒருத்தர் ஒருத்தருக்கு ரெண்டு ரெண்டு கொடுக்குறாங்க இல்லைங்களா. இதையெல்லாம் மனிதர்கள் பார்த்து சாப்பிட்டு குணமாகி சௌகரியமாக ஊருக்கு போகணும், அவங்களோட குழந்தை குட்டிகளை காப்பாற்றணும், இந்த நாட்டு மக்களோட சேர்ந்து பயணிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலி. இதை பார்க்குறீங்களே, அந்த கொட்டுற மழையில் அந்த ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் காவல்துறை அதிகாரி, செவிலியர்கள் இந்த ஆஸ்பத்திரியிலேருந்து அடுத்த காம்பவுண்டுக்கு போகணும், அடுத்த மாடிக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த மழை வந்து செம்மையாக குளிர வச்சிருச்சுங்க. இன்னும் சொல்ல போகணுன்னா, நாங்கள் வந்து நோன்பு நாள் நேற்றெல்லாம் வெயிலில் இங்கேருந்து ராஜீவ்காந்தி மருத்துவமனை என்னோட நண்பரோட திருமண விழாவுக்கு அம்பத்தூர், திரும்ப சேத்துப்பட்டு எங்கள் முதலாளி ரஃபி மஜீத் வீட்டுக்கு, திரும்ப கோயம்பேடு, அப்படியே எனக்கு கண்ணெல்லாம் கட்டி போச்சுங்க. அவ்வளோ வெயில் தாக்கம். இன்னைக்கு திடீர்னு மழை பெஞ்சு எல்லாரோட மனசையும் குளிர வச்சிருச்சுங்க. இது வந்து முதல் மழை மட்டும் இல்லைங்க, முதல் வருடம் 2025 இந்த மழை.
அற்புதமான மழை. அப்படியே ரோடெல்லாம் பார்க்குறதுக்கு அப்படியே குளிர்ச்சியாக இருக்குது, ஏசி காற்று மாதிரியே இருக்குது. இதுதாங்க ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்மையாகவே நேசித்து இறை நேசிப்பாளர்கள் இறைவனை வணங்கி மனம் உகர்ந்து இது எங்களை காப்பாற்றுங்க அப்படின்ட்டு நான் நேற்று இரவு நோன்பு திறந்துட்டு நான் வந்து அந்த தொழுகையில் நான் வேண்டிக்கிட்டேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னால் இந்த 30 நாள் நோன்பு முழுமையாக வைக்கணும் ஒரு ஈமானோடு நடத்திக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் எனது நண்பர் ராமமூர்த்தி அவர்களுக்கு உடம்பு சரியில்லைனால நேற்று இன்றைக்கி ஆஸ்பத்திரியில் தான் இருக்கிறேன். என்னால் முடிஞ்சு உதவி செய்யணும், உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. யாருக்கும் எந்த ஒரு தீங்கு நடந்தாலும், தீமையே நடந்தாலும் அதை வரவேற்று கோவப்படாமல், கொந்தளிக்காமல், ஏற்றத்தாழ்வு பார்க்காம, எளிய மனுஷன் பெரிய மனுஷன்னு பார்க்காம உங்களால் முடிஞ்ச நீங்கள் உதவி செய்யுங்க. அந்த உதவிக்கு உள்ள பலன் இறைவன் உங்களுக்கு கொடுப்பான். இதை தான் சொல்கிறேன். நேற்று வெயிலில் என்னால் வண்டி ஓட்ட முடியாமல் ஒரு கேராகி எனது நண்பர் எங்கள் ஓனரோட டிரைவர் வந்து வண்டியை ஓட்டிட்டு வந்தார். ஏன்னா அந்த அளவுக்கு வெயிலின் தாக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே குளுமையான ஒரு சூழ்ச்சி சூழ்நிலை. எனது நண்பர் தொண்டையில் வந்து ப்ராப்ளம் ஆகி அங்கே மயிலாடுதுறையிலேருந்து தஞ்சாவூர் வரைக்கும் பல ஆயிரம் செலவு பண்ணி வைத்தியம் பார்த்து சரி பண்ண முடியாமல் எனது மிராசார் ராமமூர்த்தி அவர்களை சென்னைக்கு அழைச்சிட்டு வந்திருக்கேன். ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் தான் இந்த மழை மிகவும் குளுமையாகவும் இனிமையாகவும் இந்த மழை அமைஞ்சிடுச்சு அப்படிங்கிறது தான் எனது சந்தோஷம். நிச்சயமாக சொல்கிறேன், இந்த காணொலியை பார்க்குற நண்பர்கள் இந்த ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு வாங்க. உங்களோட நோய்களை குணப்படுத்துறதுக்கும் உங்களோட பிரச்சனைகளை தீர்வு காண்றதுக்கும் இங்கே உள்ள மருத்துவர்கள் மிகவும் அருமையாக வைத்தியம் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் உங்ககிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன். எந்த காரணத்தை முன்னிட்டும் எந்த நோயிலிருந்தும் விடுபட தயங்கவே தயங்காதீங்க. டாக்டர் சொல்கிறத மருத்துவத்தை, டாக்டர் சொல்கிற வைத்தியத்தை சரியான முறையில் கேட்டு சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டால் எல்லா நோய்களுக்கும் விடுதலை உண்டு. அந்த விடுதலையிலிருந்து விடுபடுறதுக்கு இந்த மாதிரி மருத்துவமனையை அணுகுங்க. இங்கே ஒரே நாளில் அனைத்து வசதிகளையும், அனைத்து டெஸ்ட்டு, MRI scan, x ray, இரத்த டெஸ்ட்டு, சிடி ஸ்கேனு எல்லாமே உடனுக்கு உடன் எடுத்து மருத்துவம் பார்த்து வைத்தியம் பண்ணி சுகமாக அனுப்புகிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம முதலமைச்சர் காப்பீடு திட்டம், பிரதமர் மந்திரியோட காப்பீட்டு திட்டம், இதையெல்லாம் வச்சு அவங்க அடுத்து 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 டக்கு டக்கு டக்குன்னு தன்னோட கடமைகளை டாக்டர்ஸ் செய்கிறாங்க. ஏதோ ஒரு சில ஹாஸ்பிட்டலில், ஒரு சில மருத்துவமனையில் சில நேரங்களில் சில மருத்துவ உதவிகள் கிடைக்காம இருக்கலாம். அதனால் மொத்த மருத்துவர்களையும் குற்றம் சொல்லி குறை சொல்லி நம்ம எதுவுமே சாதிக்க முடியாது என்பதை மட்டும் தெரிஞ்சுக்குங்க. GMB Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா, ராஜீவ் காந்தி மருத்துவமனையில் இருந்து.